கீழ் ஜாதி நாயின்னு சொல்லிட்டு இந்த பையனை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க மேல் ஜாதிக்காரவங்க. அப்ப அந்த இடத்துல இந்த பையனோட ஜாதிக்கார பையன் வரான். அப்ப இந்த பையன் சொல்றான், மேல் ஜாதிக்காரவங்க என்ன போட்டு அடிக்கிறாங்க அப்படின்னு. அப்ப அந்த பையனும் சீக்கிரமா வந்து என்னோட சைக்கிள்ல ஏறுறா அப்படின்னு சொல்லும்போது இந்த பையன் அந்த சைக்கிள்ல போயிட்டு ஏறினான். அதுக்கப்புறமா மத்த பசங்க எல்லாருமே இவங்களை அடிக்கிறதுக்கு துரத்திக்கிட்டு போறாங்க. இந்த பையனும் அந்த சைக்கிளை வேகமா எடுத்துக்கொண்டு வந்து இந்த பையனை வந்து காப்பாத்துறான். அதுக்கப்புறம் இந்த பையன் கேட்கறான், எதுக்குடா அவங்க உன்னை போட்டு அடிக்கிறாங்க அப்படின்னு. அப்ப இந்த பையன் சொல்றான், அது ஒரு ஜாதி பிரச்சனை, அது சொன்னா உனக்கு புரியாதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடான். அப்படியே இந்த பையன் அவங்க அப்பா கிட்ட போயிட்டு கேக்குறான், ஜாதினா என்னன்னு. அப்ப அப்பா சொல்றாரு, மனுஷங்க எல்லாருமே அவங்களோட ஒவ்வொரு ஜாதியையும் பிரிச்சுக்கிட்டாங்கப்பா, இதைத்தான் ஜாதின்னு சொல்றாரு. இப்படியே மறுநாள் பசங்க ஸ்கூல்ல இருக்கும்போது மேல் ஜாதி பசங்க இந்த பக்கமாவும் கீழ் ஜாதி பசங்களை இந்த பக்கமாவும் வேற வேறையா பிரிச்சு டீச்சர் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல மேல் ஜாதி பசங்க வாசிச்சதுக்கு அப்புறமா கீழ் ஜாதி பையனை வாசிக்க சொல்லும் போது இந்த பையன் திக்கி திக்கி வாசிச்சுக்கிட்டு இருக்கான். இதை பார்த்த டீச்சர் சொல்றாங்க, உங்களை மாதிரி கீழ் ஜாதி நாய்க்கு ஸ்கூல்ல வந்து படிச்சு என்னத்தடா கிழிக்க போறீங்க அப்படின்னு திட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் அவனோட ஃப்ரெண்டு கிட்ட கேக்குறான், எதுக்குடா நம்ம கையில இப்படி ஒரு கயிறை கட்டி இருக்காங்கன்னு. அப்ப இந்த பையன் சொல்றான், நீ நம்ம ஜாதிக்காரன்னு சொல்லி இப்படி ஒரு கயிறை கட்டி அடையாளப்படுத்திருக்காங்க அப்படின்னு. அப்படியே அடுத்த நாள் ஆகுது. இந்த பையன் ஸ்கூல்ல விளையாடிக்கிட்டு இருக்கும்போது அந்த சேர் பாத்தீங்கன்னா அந்த பையனை கூப்பிட்டு சொல்றாரு, பாத்ரூம் ரொம்பவே அழுக்கா இருக்குப்பா, இன்னும் அரை மணி நேரம் இருக்கு, அதுக்கடையில கிளீன் பண்ணிட்டு ஸ்கூலுக்குள்ள போன்னு சொல்லும் போது அதுக்கு இந்த பையன் சொல்றான், இந்த பாத்ரூமை கிளீன் பண்ண தானே வேற ஆட்கள் இருக்காங்க, நான் எதுக்கு கிளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்றான். உடனே இந்த சேரும் பாத்தீங்கன்னா அந்த பையனை போட்டு அடியோ தனன்னு அடிச்சிட்டு, உங்களை மாதிரி கீழ் ஜாதி நாய்க தாண்டா பாத்ரூமை கிளீன் பண்ணணும், கிளீன் பண்ணிட்டு ஸ்கூலுக்கு போடான்னு சொல்லும் போது இந்த பையனும் அழுதுகிட்டே சரின்னு சொல்றான். அதுக்கப்புறமா இந்த விஷயத்தை வீட்டுல வந்து சொல்லும் போது மனைவி சொல்றாங்க, பையனை பாத்ரூம் கழுவலன்னு சொல்லி ஸ்கூல்ல போட்டு அடிச்சிருக்காங்க, என்னன்னு சொல்லி ஸ்கூல்ல போய் கேளுங்கன்னு சொல்றாங்க. அப்பாவும் பையனை சைக்கிள்ல கூட்டிகிட்டு போறாரு. அப்ப அங்க இருந்த ஒருத்தர் சொல்றாரு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, பிரின்சிபல் இன்னும் கொஞ்சத்துல வந்துருவாருன்னு. அதுக்கப்புறம் பிரின்சிபல் வந்ததுக்கு அப்புறமா அப்பா போயிட்டு சொல்றாரு, பையனை பாத்ரூம் கழுவலன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க, என்னன்னு சொல்லி கேளுங்கன்னு. அப்ப டீச்சர் சொல்றாங்க, ஒவ்வொரு பசங்களுமே டைம் டேபிள் படி சரியா பாத்ரூம் கிளீன் பண்ணுவாங்க, உங்க பையன் டைமுக்கு பாத்ரூம் கிளீன் பண்ணல, அதனால சேர் போட்டு அடிச்சிருக்காருன்னு சொல்லும் போது இதை கேட்டு கோவப்பட்ட அப்பா சொல்றாரு, என் பையன் வந்து எதுவும் பொய் சொல்ல மாட்டான், பாத்ரூம் கழுவ சொல்லி கட்டாயப்படுத்தி அடிச்சிருக்கீங்க, மத்த பசங்க எல்லாமே பாத்ரூம் கழுவ மாட்டாங்களா, எதுக்கு இப்படி பண்றீங்க, எனக்கு உண்மை தெரியணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அந்த பிரின்சிபலும் சொல்றாங்க, உங்க மாதிரி கீழ் ஜாதிக்காரவங்க பாத்ரூம் கழுவுனா அதுல என்ன தப்புன்னு சொல்லும் போது இதை கேட்ட அப்பாவும் இந்த மாதிரி ஜாதி பாக்குற இந்த ஸ்கூல்ல என் பையனை சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பையனை அங்க இருந்து கூட்டிக்கிட்டு போயிடுறாரு.